எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, ராஜநிலை தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். நாக்கு வலிக்கிறதுனால இதய நோய் வருமா அப்படின்னு உங்களுக்கெல்லாம் பெரிய ஆச்சரியமா இருக்கும். ஆனால் உண்மை, நாக்கு வலிக்கிறதுனால இதய நோய் வரும். நாக்கு வலிக்கிறேங்கிற பேரில் ரொம்ப நாக்குக்கு வந்து ஒரு கொடூரமான செயலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க நிறைய பேர். பார்த்துருப்பீங்க அப்படிப்பட்ட ஆட்களையெல்லாம். அப்படியே பாத்ரூம்குள்ளே போய் கதவை சாத்திட்டாங்கன்னா, பாத்ரூமுக்கு வெளியில் நாம் நின்றுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா பாத்ரூம்குள்ளே ஒரு கிங்காங் பட ட்ரெய்லரே ஓடும். வா வா வான்னு போட்டு நாக்கை போட்டு அப்படியே வலிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு ஸ்டீலில் சில்வரில் இந்த இவ்வளோ நீளத்தில் நாக்கு வலிக்கிறதுக்குன்னு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு வாங்கிடுவாங்க. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை பயன்படுத்தி நாக்கே அந்த கீழே விழுகிற மாதிரி வர வரட்டு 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 நாக்கு வலிச்சு நாக்கு வலிச்சு நாக்கை ஒரு வழி பண்ணிடுவாங்க. இப்படிப்பட்ட ஆட்களெல்லாம் நான் நிறையா பார்த்துருக்குறேன். இந்த மாதிரி நாக்கு வலிச்சா நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. இந்த மாதிரி நாக்கு வலிச்சிங்கன்னா இதயம் பலவீனப்படும். இதயம் சார்ந்த பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். என்ன காரணம் அப்படின்னா, இதயத்தினுடைய வெளியுறுப்பு நாக்கு. நாக்கை வலிக்க வலிக்க இதயத்தினுடைய சுவர் பலவீனப்பட்டு இதயத்தில் சொல்ல முடியாத அளவுக்கு பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். நான் ஏற்பட வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது கூட சொல்ல, ஏற்படும்னே சொல்றேன். அதனால நாக்கு வலிக்கிறது தப்பு, நாக்கு வலிக்க கூடாது. அப்ப என்ன பண்ணணும்? நிறைய பேர் தெரியாம நாக்கு வலிச்சுக்கிட்டு இருக்காங்களே, இப்பயாவது நாக்கு வலிக்கிறத நிப்பாட்டிட்டு, ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை பயன்படுத்தி நாக்கு வலிக்கிறத நிப்பாட்டிட்டு உங்க பல்லால உங்க நாக்கு வலிக்கணும்.
இயற்கை முறையில் நாக்கு வலிக்கிறது அப்படிங்கிறது தொன்று தொட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய பழக்கம்தான். நாக்கில் உணவு படிமங்கள்லாம் படிஞ்சிருக்கும். நாம் என்ன சாப்பிட்டாலும் அந்த சாப்பாட்டினுடைய, அதுவும் வந்து மாவு சத்து அதிகமுள்ள ஒரு உணவை நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அதனுடைய படிமம் நாக்கில் படிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த படிமத்தை நீக்கணும் அப்படிங்கிறது முக்கியம்தான். அந்த படிமத்தை எப்படி நீக்கிறது? நம்ம பல்ல பயன்படுத்தி தான் நீக்கணுமே தவிர ஒரு தேவையில்லாத ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை பயன்படுத்தி நீக்கக்கூடாது. அது மாதிரி நாக்கு வலிக்கிற செயல் இரவு பல் துலக்கும் பொழுது செய்யணும். எப்படி நாக்கு வலிக்கணும்? இயற்கை முறையில் நம்ம பல்ல வச்சு நம்ம நாக்கை வலிக்கணும். இப்போ நம்ம பல்ல வச்சு நம்ம நாக்கை எப்படி வலிக்கிறது அப்படின்னா, நாக்கை நேராக நீட்டிக்கிட்டு பற்கள் உரசியபடி நாக்கை உள்ளே இழுத்தீங்க அப்படின்னா போதும். அதுக்கு பிறகு நாக்கை வலது பக்கமாக நீட்டி பற்கள் உரசியபடி நாக்கை உள்ளே இழுக்கணும். அதுக்கு பிறகு இடது பக்கமாக நாக்கை நீட்டி பற்கள் உரசியபடி நாக்கை உள்ள நீ உள்ளே இழுக்கணும். இந்த மூணு செயலும் செஞ்சிட்டோம் அப்படின்னா வாய்க்குள்ள அந்த நாக்கில் படிஞ்சிருக்கக்கூடிய படிம அழுக்குகள் எல்லாம் நீங்கும். அதுக்கப்புறம் வாய் கொப்பளிச்சு கீழே துப்பிடணும். மறுபடிக்கு இதே மாதிரி நம்ம பல்ல வச்சு மூணு செயலையும் செய்யணும். இந்த மூணு செயலும் சேர்க்க செய்கிறது ஒரு சுற்று. இதே மாதிரி ஒரு நாலஞ்சு சுற்று பண்ணலாம். அவங்கவுங்க மனசினுடைய திருப்தியை பொறுத்து. சில பேருக்கு மூணு சுற்று பண்ண உடனேயே திருப்தி வந்துடும். ஒரு ஒரு சுற்றினுடைய முடிவிலையும் வாய் கொப்பளிச்சு கை விரலால் நாக்கை தேய்ச்சி கொடுக்கணும். அவ்வளோதான். இதுதான் வந்து இயற்கை முறையில் நாக்கு வலிக்கக்கூடிய முறை. இந்த மாதிரி நாக்கு வலிச்சா இதயத்துக்கு ரொம்ப நல்லது. இதை விட்டுட்டு அதுக்குன்னு நாக்கு வலிக்கிறதுக்குன்னு ஒரு எவர் சில்வரில் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் ஒன்று வாங்கி நாக்கு வலிச்சுக்கிட்டு இருந்தோம்னா இதயம் பலவீனப்படும். எப்படி பலவீனப்படும்? நாக்குக்கு எவ்வளவு அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, நம்ம உடம்புக்கு தெரியும். அதென்ன நமக்கு தெரியாது, நம்ம உடம்புக்கு தெரியும். உங்களுக்கு குழப்பமா இருக்கும். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை பயன்படுத்தி நாக்குக்குள்ள வாய்க்குள்ள விட்டு நாக்கை நீட்டி நாக்கில் அழுத்தம் கொடுக்குறோம் இல்லையா, அந்த அழுத்தம் வந்து அளவுக்கு அதிகமான அழுத்தத்தை அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டால் நம்ம நாக்குக்கு கொடுத்துருவோம். அந்த அளவுக்கு அதிகமான அழுத்தம் இருக்கு இல்லையா, அந்த அழுத்தம் இதயத்துக்கு தீமை செய்யும். ஆனால் உங்கள் பல்ல வச்சு உங்கள் நாக்குக்கு அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா அளவுக்கு அதிகமான அழுத்தத்தை உங்களால் கொடுக்கவே முடியாது.
ஒன்று சொல்கிறேன், இதை சொன்னால் நான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இது புரிஞ்சிடும். உங்கள் பல்லால் உங்கள் நாக்கை கடிச்சு உங்களால் ரத்தம் வர வைக்க முடியுமா? முடியாது. ஆனால் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை பயன்படுத்தி அழுத்தம் கொடுத்து உங்கள் நாக்கில் இருந்து ரத்தம் வர வச்சிடலாம். உங்கள் பல்லு ஒருபோதும் உங்கள் நாக்கை கடிச்சு ரத்தம் வர வச்சிடாது. அது எப்பயாவது ஒரு தடவை அந்த மின்னுக்கிட்டு இருக்கையில் நாக்கை கடிச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது தவறுதலாக எப்பயாவது ஒரு தடவை நிகழ்றது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய அந்த நுண்மையான நரம்புகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த நுண்மையான நரம்புகள்லாம் தன்னுடைய செயலை அந்த நர தள தளர்வு அடையும் பொழுது அந்த மாதிரி நிகழும். நுண்மை நரம்புகள் தளர்வடையாமல் இருக்கிற வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி நிகழாது. நுண்மை நரம்புகள் தளர்வடைகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அது வந்து நம்மளுடைய மனம் அழுத்தம் சார்ந்து, நம்மளுடைய செயல் சார்ந்து பல்வேறு இது மாறுபடும். இதை பற்றி நம்ம வந்து விரிவாக இன்னொரு நாளைக்கு பேசலாம். இப்போ வந்து நம்ம நாக்கு வலிக்கிறது, இயற்கை முறையில் நாக்கு வலிக்கிறத பற்றி நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். உங்கள் பல்லால் உங்கள் நாக்கை வேணுக்கும்னே கடிச்சு அப்படியே கடிச்சு ரத்தம் வர வைக்க முடியுமானா ஒருபோதும் ரத்தம் வர வைக்க வைக்க முடியாது. ஒரு அளவுக்கு அதிகமான அழுத்தத்தை உங்கள் பல்லால் உங்கள் நாக்குக்கு உங்களால் கொடுத்துறவே முடியாது. அதனால நாக்கு வலிக்கிறதுக்கு ஒரு சிறந்த இன்ஸ்ட்ருமெண்ட் என்ன அப்படின்னா உங்களுடைய பல்லு தான். கடையில் விற்கிற ஒரு எவர் சில்வர் பொருள் கிடையாது, அல்லது ஒரு பிளாஸ்டிக் பொருள் கிடையாது. அதனால இயற்கை முறையில நாக்கு வலிச்சு நம்மளுடைய இதயத்தை மேலும் பலமான இதயமாக மாற்றி அமைச்சுக்கிறணும். இதைத்தான் நம்மளுடைய மரபு மருத்துவத்துல நித்திய பஞ்ச சுத்தி முறையில தந்த சுத்தி முறை வலியுறுத்துது. ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற பேர்ல மரபு மருத்துவ வழிமுறைகளை பின்பற்றி மருந்து மாத்திரை இல்லாம எப்படி உயிர் வாழ்றது அப்படிங்கிறத பத்தி நம்ம விரிவா சிந்தனை பண்ணிட்டு வர்றோம். தொடர்ந்து தொடர்ந்து அடுத்த பதிவுல நம்ம சந்திக்கலாம்.